எட்டயபுரம் தாலுகா எட்டயபுரம் ஆசி தெருவுலேருந்து வந்திருக்கேன். இந்த நம்ம திமுக கட்சிக்காரங்க எங்கள் தெருவை சேர்ந்தவன் நம்ம சின்ன பேரு அவன் பேர், அவங்க மூலியமா எங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எம்எல்ஏ மார்க்கண்டேயன் சார் அவங்கள பேரை சொல்லி எங்கள்கிட்ட ஒரு ஒரு நாலரை லட்ச ரூபா வாங்கி ஒரு ஏழு மாசம் ஆயிட்டு எங்களுக்கு இது வரைக்கும் பணி தரல. அதுக்கு பணி நியமன ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டானது இன்னைக்கு வரைக்கும் பொய்யாத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. கடன் வாங்கி நாங்க வட்டிக்கு வாங்கி நாங்க ரூபா கட்டியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவும் நியாயம் கிடைக்கல ஐயா. எங்களுக்கு வீடியோ ஆதாரமும் ரூபா கொடுத்ததுக்கு உண்டான பில்லு எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. அது நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா பார்வைக்கு கொண்டு வரோம். எங்களுக்கு இதை தகுந்த நடவடிக்கை எடுத்து இதை விசாரித்து எங்களுக்கு ஒரு தீர்வு காணுங்க ஐயா.
கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
இந்த குடும்பம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தானே.
நல்லபடியாக வேலை கிடைக்கும்.
கண் சாமி
கஷ்டப்பட்டவங்க ஏதோ உங்கள் பிள்ளைங்க மாதிரி பார்த்து எங்களுக்கு செய்யுங்க.
கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக சாமி.
என்ன என்ன ஏன்னா அவரும் பாப்பாளுக்கு கணவரும் கொஞ்சம் கைவிட்டுட்டாங்க இருக்காரு.
என்ன டவுட் கேட்கணும்னா சாமிகிட்ட காட்டுவாங்க.
என்ன நானும் மேலே தொழில் தான் பார்க்கேன்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
என்ன கஷ்டப்பட்டு தான் அவள் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு தான்.
சாமி எல்லா எல்லா எல்லாருக்கும் முடிஞ்ச சாமி.
சரி.
மூணுலேருந்து பத்துக்குள்ளே அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் சாமி.
ஆ
சாமி சாமி ஹலோ சாமி சார், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கூப்பிட்டுங்களா? ஆ
நீங்கள் பார்த்து நல்லபடியாக ஏற்பாடு பண்ணுங்க.
கண்டிப்பாக முடிச்சு விடலாம் சாமி. ஏன்னா நான் வெளியே வச்சு வாங்கக்கூடாது, நான் தான் உள்ளே வந்துட்டேன்
அப்பாயின்மெண்ட்டு சரி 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 சார். சரி, இப்போ அப்பாயின்மெண்ட் எப்போ வரும்?
சாமி. இன்றைக்கி பேப்பர் வந்துடும் சாமி.
சரி சரி.
ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ள அந்த பேப்பர் வாங்கி கொடுத்துட்றேன். இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
ஆ குடிப்பா.
ஏன்னா சர்டிஃபிகேட் வந்து எல்லாமே சென்னைக்கு தான் போயிடும்.
சரி.
சென்னை எதுவுமே ஆஃபீஸில் கொடுத்துருவோம். அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு சென்னைக்கு வர மாதிரி இருந்தது, சென்னைக்கு வர தேவையில்ல சரிங்களா?
ஆ சரி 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 சரி.
அதில் நம்ம ஆஃபீஸ் அதனால ஃபார்மல்ட்டாக நான் பார்த்து பண்ணிக்கிறேன். நான் குழந்தை இருக்குன்றாங்க.
ஆமாம்.
சரி, நான் கொரியர் வந்துடும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு.
சரி
அதில் வந்து பிரச்சனை இருக்காது. நீங்கள் கொடுத்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொரியர் வந்துடும்.
சரி
ஆதார் கார்டில் இருந்து அவங்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொரியர் வந்துடும்.
சரி
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
நான் அதுக்குள்ளே நான் பேப்பர் வாங்கிட்டு, பேப்பர் இங்கே வாங்குறதா இல்லை கொரியர் வருதான்னு சொல்லிடுறேன்.
ம்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும் சரிங்களா?
சரிங்க சார். சரி சரி
வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளேயும் கேஷ் நான் போட்டு விட்டுருங்க.
சரி.
நான் போட்டு விட்டா
ஏதோ உங்கள் பிள்ளைக்கு மாதிரி பார்த்து செய்யுங்க.
கண் சாமி கண்.